தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் மக்கள் சந்திப்பினுடைய மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சியில் தமிழக காவல்துறையினர் குளறுபடியால் போக்குவரத்தை செய்யாமல் போதுமான காவலர்களை பணிக்கு அமர்த்தாமல் இருந்த காரணத்தினால் அதை பயன்படுத்தி கொண்டு ஆளுகிற திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் அவருடைய சகாக்களால் இந்த மிகப்பெரிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்துக்கு எதிராக மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கிறது என்பதை இந்த மனுவிலே கூறி உடனடியாக மாநில அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை இந்த மனுவை விசாரிக்கக்கூடாது இதை சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் மனுவை தாக்கல் செய்து இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறோம் அதில் இரண்டு விதமான உடனடியாக இடைக்கால நிவாரணம் கேட்டிருக்கிறோம் ஒன்று அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு அருகில் உள்ள சிசிடிவி பதிவுகளை எப்படியாவது நீக்கிவிடுவார்கள் அதை உடனடியாக கைப்பற்ற வேண்டும் அதே போல பாதிக்கப்பட்ட அந்த கட்சியினுடைய தொ எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தொண்டர்கள் அவங்களுடைய குழந்தைகளை இறந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவருடைய உறவினர்களை சந்திப்பதற்கு தலைவர் விஜய் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் என்று இரண்டு கோரிக்கைகளின் அடிப்படையில் மொத்தம் மூன்று விதமான கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு நாங்கள் மனுவை தாக்கல் செய்ய இங்கே வந்து வந்தோம் வந்த நேரத்தில் நேற்று எங்களுக்கு உயர் இந்திய நீதிமன்றத்தினுடைய நீதியரசு அவர்கள் இன்றைக்கு மதியம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக கூறியிருந்தார்கள் ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்த ரிஜிஸ்டார் ரிஜிஸ்டார் ஆஃப் ஜுடிஷியலுக்கு எந்த விதமான உத்தரவும் வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் அதனால் நாங்கள் காத்திருக்கிறோம் இன்று ஒருவேளை அது இந்த மனுவை விசாரிக்காமல் இருந்தால் நாளையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ இந்த மனு விசாரணைக்கு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம் சார் இப்போ பண்டிகை கால வந்து விடுமுறையில் இந்த அமர்வு வந்து செவ்வாய் இந்த மனு தாக்கல் செய்ய முடியும் வெள்ளிக்கிழமை வழக்கு விசாரணைக்கு வரும் ஆமாம் ஆனால் நீங்கள் வந்து நேற்றே வந்து இன்றைக்கி இந்த வழக்கு ரெண்டே காலத்துக்கு விசாரணைக்கு வருதுன்ற மாதிரி சொன்னீங்க ஆமாம் நேற்று வந்து நாங்கள் அரசருடைய இல்லத்துக்கு சென்று அதாவது இந்த மதுவினுடைய பொறுப்பு நீதியரசருடைய இல்லத்திற்கு சென்று நாங்கள் உடனடியாக ஏன்னா இதில் வந்து நிறையா சிசிடிவி பதிவுகள் இருக்கு இந்த பதிவுகளை எல்லாம் நீக்குவதற்கான இந்த தடயங்களை அழிப்பதற்கான வேலைகள் நிறையா இருக்குது ஏன்னா அந்த இடத்துல லத்தி சார்ஜ் செய்யப்பட்டிருக்கு அந்த இடத்துல கரண்ட் க கரண்டை கட் செய்திருக்கிறார்கள் இதுவரை தலை விஜய் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியில் இதுவரை எங்கேயும் இந்த லத்தி சார்ஜி செய்யப்படவில்லை இவ்வளோ போலீஸார் கடைசி நிமிடத்திலே வந்து உள்ளே புக்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கார்கள் ஆகவே எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு விசாரணை செய்ய வேண்டும் மாநில அரசு இதை விசாரிக்கக்கூடாது என்று நேற்று நாங்கள் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக நேற்று நீதி அரசே நாங்கள் முறையிட்டோம் அது ஏற்றுக்கொண்ட நீதி நீதிபதி அவர்கள் இன்று மா இன்று காலையிலே நீங்கள் மனுவை தாக்கல் செய்யுங்கள் மதியம் நான் வந்து விசாரிக்கிறேன் என்று சொல்லியிருந்தார்கள் அதனுடைய அடிப்படையில் தான் வந்திருக்கிறோம் இதுவரையும் எங்களுக்கு உரிய உத்தரவு வரவில்லை என்று சொன்ன காரணத்தினால் நாங்கள் இங்கே காத்திருக்கிறோம் இப்போ வந்து இப்போ இல்லை அதாவது இப்போ இதுவரையும் வாங்கலை உள்ள வச்சிருக்கிறாங்க அவங்க ரிஜிஸ்டர் எங்களுக்கு உரிய உத்தரவு வந்த பிறகு நாங்கள் எடுத்து நம்பர் சொல்லியிருக்காங்க அதான் சார் மெயில் அனுப்பிச்சிருக்கிறோம் மெயில் அனுப்பிச்சிருக்கிற மாதிரி நேற்று வந்து நாங்கள் எங்களுடைய இது வந்து நேற்று நாங்கள் ரெப்பர் பண்ணி இன்னைக்கு நாங்கள் கேட்டிருந்தோம் இதுவரை எங்களுக்கு எந்த விதமான இது வரலன்னு சொல்லியிருக்காங்க இப்போ அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கேட்ட பிறகு மீண்டும் ஒரு வரை நான் சந்திச்சு சொல்கிறேன் நீங்கள் இப்போ மெயில் மட்டும் அனுப்பியிருக்கீங்க அதுக்கு டேரெக்டாக காப்பி கொடுக்கல சார் பண்ணலாம் டேரெக்டாக வந்து எப்படின்னா இப்போ ஆக்சுவலாக எல்லாமே ஒரே காப்பியாக தான் நாங்கள் ஃபைல் பண்ண போகிறோம் அது அது வந்து உடனடியாக வந்து அரசு வக்கீல்கள் அதை எடுத்துக்க போகிறாங்க அதனால் எல்லாமே ரெடியாக இருக்குது டைப் செட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது அந்த ஆவணங்களோட நாங்கள் இங்கே காத்திருக்குறோம்

எங்களுக்கு வந்து வேண்டியது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் குழந்தைகள் இழந்திருக்காங்க பெண்கள் பெண்கள் இழந்திருக்கிறாங்க முதியோர்கள் இழந்திருக்காங்க இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இது இதுக்கு பின்னால் இந்த என்ன சதிவலை இருக்குது அதை கண்டுபிடிக்கணும் இது மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய குற்றச்சாட்டு அதுதான் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களும் சரி பொதுமக்களும் சரி எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதற்கான ஆவணங்களை எல்லாம் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க அதனால் உடனடியாக எங்களுக்கு வேண்டியது பொதுமக்களுக்கான பாதுகாப்பு பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம் பொதுமக்களுக்கு உரிய நீதி அதை தான் பெற்றுத்தரணும் அதுக்கு பிறகு தான் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய பொதுச் செயலாளரோ துணை இடை பொதுச் செயலாளர்களோ எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளோ அதுக்கு பிறகு அவங்க வந்து பணி மனுவா அல்லது முன்ஜாமீன் மனுவா என்பதை அவர்கள் முடிவு செய்து கொடுப்பார் அதிவனை குறித்து ஏதோ ஆதாரங்கள் தகவல் நிச்சயம் ஆதாரங்கள் இருக்குது சார் நிறைய ஆதாரங்கள் இருக்குது அது நீதிமன்றத்தில் இருக்குது அதை நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம்

ஒரே பட்டிஷன் சிபிஐ கேட்குறீங்க அந்த கரூர் போடுறதுக்கான பாதுகாப்பு பாதுகாப்பு அது மாதிரி சிசிடிவி பதிவுகளை வந்து நீங்க வந்து பிரஸ்வர்ட் பண்ணி வச்சு அதாவது வந்து பாதுகாத்து வச்சிருக்கணும் அதை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டுநபர் ஆணையத்தோட விசாரணை எப்படி எப்படி இருக்குல்ல ஒரு ஒரு நபர் விசாரணை கமிஷன் என்பது ஒரு நீதியரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் பாதிக்கப்பட்டவர்களை சென்று அவர்களுடைய பிரச்சனையை கேட்கலாம் ஆனால் இன்வெஸ்டிகேஷன் என்பது வேறு இன்வெஸ்டிகேஷன் வந்து கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன் யார் செய்தது சதிவலை பின்னப்பட்டதை காவல்துறையோ அல்லது சிறப்பு புலனாய்வு குழுவோ சிபிஐ தான் விசாரணை செய்ய முடியும் அதற்கான முகாந்திரம் வந்து ஒரு நபர் கமிஷனர்கிட்டே கிடையாது அவங்க போய் கஸ்டோடியல் இன்ட்ராகேஷன் எடுத்து விசாரிக்கக்கூடிய அதிக அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது அதனால் வந்து ஒரு வலிமையான அமைப்புன்னு சொன்னால் அது சிபிஐ தான் சிபிஐ தான் வந்து இதில் யாரார் இருக்காங்க ஏன்னா விஜயாவர்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா செருப்பு அடித்து வீசினாங்க செருப்பு அதாவது இந்த செந்தில் பாலாஜியை குறித்து கூறிய பிறகு செருப்பு வந்து அவர் மேலே வீசி வீசப்பட்டது ஒரு கட்சி தொண்டரோ அல்லது ரசிகர்களோ அல்லது விஜய பார்க்க வேண்டும் என்று வரகிறவர்களோ நிச்சயமா அவர் மேல வந்து செருப்பு தூக்கி வீசுவதற்கு தேவையில்லை அது எங்கேருந்து யார் தூக்கி வீசலாம் ஆக இதெல்லாம் வந்து இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் இதெல்லாம் இந்த ஒரு ஆவணங்களை எல்லாம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம் இதெல்லாம் நாங்கள் வந்து நீதிமன்றத்துல நாளை காமிச்சு நிச்சயமா இந்த சதிவழியில பின்னப்பட்டிருக்கிற அனைவரும் தண்டிக்கப்படுவார் இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இந்த இந்தியாவை வந்து நாளைக்கு உழுக்கெடுக்க போகுது என்னுடைய ஒரு நபர் கமிஷன் வந்து அந்த விசாரணை பண்ணிக்கிற போது பின்னாடி இருந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அந்த விசாரணை சாட்சி கையை காட்டி செய்கிற வந்து மறக்கிற மாதிரி இப்போ மீடியாவுக்குள்ள வருது அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதாவது இது வந்து இந்த மரணங்கறத வந்து இப்படி ஒரு யாருமே நினைத்து பார்க்க முடியாத மரணம் குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க

ஆகா வந்து இப்போ எது சொல்லலாம் ஏன்னா இப்போ வந்து ஒரு சம்பவம் நடந்த பிறகு நாங்கள் அப்படி சொன்னோம் அப்படி செய்தோம் என்று சொல்லுவதெல்லாம் வந்து இது வந்து அவருடைய பொறுப்பை தட்டி கழிப்பதாக இருக்கிறது ஏன்னா உளவுத்துறைக்கு தெரியாதா ஒரு ஒரு தலைவர் வருகிறார் என்று சொன்னால் எப்படி கூட்டம் கூடுகிறது அப்போ உரிய பாதுகாப்பை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டியது அரசினுடைய தார்மீக கடமை அதிலிருந்து இவர்கள் த கடமை தவறி இருக்கிறார்கள் அது எந்த அரசியல் கட்சியாக இருக்கலாம் ஆனால் பொதுமக்கள் கூடுகிற பொழுது குழந்தைகள் கூடுகிற பொழுது பெண்கள் கூடுகிற பொழுது அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை தர வேண்டியது அரசினுடைய கடமை அதிலிருந்து அவர்கள் வெளியே இருக்கிறார் ஐகோர்ட் ஆமாம் இதில் முழுக்க முழுக்க இதுவரை விஜயவருடைய த தமிழ் தமிழக வெற்றி துறை தலைவர் விஜயவருடைய பரப்புரையில் எந்த இடத்திலும் காவல்துறை கொடுத்த நிபந்தனைகளை நாங்கள் மீறவில்லை அது குடிநீர் வசதியோ பாதுகாப்புக்கு வசதியோ நம்ம தரத்திலிருந்து செய்யப்படும் இல்லை குடிநீர் வந்து கொடுத்துருந்தாங்க அதே போல உணவும் ஏற்படப்பட்டது ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரையில் மாநாடு நடக்கும்போது ரெண்டு லட்சம் பேருக்கு வந்து உணவு தயார் செஞ்சுருந்தாங்க பத்து லட்சம் குடிநீர் பாற்றல்களை கொண்டு வந்திருந்தாங்க அதனால எங்கேயுமே கிடையாது எல்லா இடத்திலேயும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள் அந்தந்த பகுதியில் உள்ளவர்கள் அனைவரும் அந்த பொதுமக்களுக்கு தேவையான உணவு குடிநீர் எல்லாவற்றையும் கொடுத்துருக்கணும்

பதினோரு பேருடைய உயிரிழப்புக்கு இது முக்கியமான குறிப்பா மரத்துல இருந்து கீழே விழுந்ததுனாலதான் அந்த இடத்துல ஒரு இல்ல இல்ல சார் மரத்துல இருந்து கீழே விழுந்ததுன்னா ஏன் உடனடியா உடற்கூறாய்வு செஞ்சு ஏரோடு இரவாக ஏன் நீங்க வந்து அவங்களுடைய கொடுக்குறீங்க இன்கொஸ்ட் ரிப்போர்ட் நடத்துனீங்களா மரத்துல இருந்து விழுந்ததுக்கும் குளியில விழுந்ததுக்கும் இந்த லத்தி சாட்சி மூலியமா குளியில் விழுந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இதெல்லாம் வந்து இதுவரையும் உடல் அந்த கூறாய் அந்த சீராய்வு இது வந்து எங்களுக்கு என்ன வரவில்லை வந்த பிறகு நாங்கள் அடுத்த கட்டத்துக்காக தான் உடனடியாக ஏன்னா இரவு வந்து எப்போதுமே வந்து அடாப்தி செய்ய மாட்டாங்க போஸ்ட்மார்ட்டம் செய்ய மாட்டாங்க அந்த வழக்குல இரவோடு இரவாக முப்பத்தம்பது பேருக்கு செஞ்சிருக்காங்க இதுக்கு என்ன காரணம் அதுக்கு போதுமான மருத்துவர்கள் எங்கேருந்து அவங்க செய்யப்பட்டாங்க அந்த உடல் கூறாய்வு செய்வதற்கான அனுபவமும் அவர்களுக்கு அந்த படிப்பும் இருக்கிறதா இதெல்லாம் ஒரு முக்கியமான கேள்வி இதெல்லாம் வந்து எங்களுடைய மனுவில் நாங்க சொல்லியிருக்கோம் உங்களுடைய புகார்ல இறந்து போன நாற்பத்தி ஒரு பேருமே வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தான் இறந்து போனதான சாட்சிய கூறுகளுக்கும் அதுல எதுவும் சார் அவங்க வந்து உங்களுக்கு இன்கொஸ்ட்ரிப்போர்ட்டே சொல்லுவேன் உறவினர்கள் வந்து அவங்களை அடையாளம் காமிச்சாங்க இது இன்னாரு இன்னாரு எங்களுடைய உறவினர்னு எங்கே இன்கொஸ்ட் ரிப்போர்ட் எப்போது நடத்துனீங்க இரவோடு இரவாக வந்து நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு காலையே கொடுத்துட்டீங்கல்ல அப்போ எதுக்காக இறந்து போனாங்க அவங்க உண்மையான இத்திலே பேர் இறந்து போனாங்களா அல்லது ஏற்கனவே மருத்துவமனைகளில் இறந்தவங்களையும் இதில் ஒரு கணக்கு காமித்தீர்களா இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த இந்த சந்தேகங்களெல்லாம் ஆதவர்ஜனா அவர்கள் தன்னுடைய மனுவிலே இன்னைக்கு ஏற்படுத்தி சொல்லி உள்ளா அவங்களுக்கெல்லாம் உரிய பதில் கிடைக்கும் என்று நான்